டயர் நிறுவன குடோனுக்குள் புகுந்த சாரை பாம்பை லாவகமாக பிடித்த பாம்பு பிடி வீரர். மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் பைபாஸ் சாலை நேரு நகர் பகுதியில் டயர் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதில் உரிமையாளர் வீடும் மேலே இருப்பதால் காலை லிப்டிலிருந்து கீழே இறங்கி பார்த்தபோது பாம்பு ஒன்று ஊர்ந்து செல்வதைக் கண்ட காவலாளி உடனடியாக வீட்டின் உரிமையாளருக்கு தகவல் தெரிவித்தார். நிறுவன மேலாளர் காளமேகத்திடம் தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த காளமேகம் உடனடியாக பாம்பு பிடி வீரரான ஸ்னேக் பாபுவிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர் யாரும் பாம்பு அருகே சென்று அதை சீண்ட வேண்டாம் என அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து பாம்பு அருகில் யாரும் செல்லாமலும் பாம்பு வெளியே செல்லாமலும் கண்காணித்துக் கொண்டே இருந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த ஸ்னேக் பாபு சுமார் 3 அடி நீளம் இருந்த சாரை பாம்பை லாவகமாக பிடித்து சாக்குப்பையில் அடைத்து அடர்ந்த வன பகுதிக்கு கொண்டு சென்றார். மேலும் ஸ்னேக் பாபு கூறுகையில், பாம்பை கண்டால் தயவு செய்து யாரும் அடிக்காதீர்கள், அதுவும் இவ்வுலகில் வாழக்கூடிய ஜீவன்தான். பாம்பு விவசாயிகளின் தோழன் என அனைவராலும் அழைக்கப்படுகின்றது. பாம்பு இருப்பது எலிகள் வராமல் இருப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் எனவும், பாம்பை கண்டால் தயவு செய்து அடிக்காமல் பாம்பு பிடி வீரர்களோ அல்லது தீயணைப்பு நிலையத்திற்கோ தகவல் தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார்.